Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து குழந்தைங்க எல்லாமே நல்லா கடிச்சதையுமே நல்லா பொறு பொறுன்னு போகிற அளவுக்கு பக்குவத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு க பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதை வந்து நம்ம சலிச்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஜல்லி வச்சு நம்ம சலிச்சு சேர்த்துட்டோம்னா ஏதாச்சும் அரைக்கும்போது ஒவ்வொன்று குருணை இருந்தால் அது நம்மளுக்கு தனியாக வந்துடும். முறுக்கும் நல்லா உடையாமல் வரும். அதனால் நம்ம சலிச்சு சேர்த்துக்குவோம். பாருங்கள் எப்படி கொஞ்சம் குருணை இருக்குது. இதுக்கு நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண அரிசி மாவு தான். நம்ம வெளியில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற மாவாக இருந்தாலும் சரி, சலிச்சு சேர்த்துட்டோம்னா ஏதாச்சும் குருணை இருந்தால் விடுபட்டுரும். இதில் இது கூட பார்த்திங்கன்னா கடலை மாவு, கடையில் வாங்கின மாவு, அதை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நான் சலிக்கிறேன். இப்போ ரெண்டாவது டேபிள் ஸ்பூன் எடுத்து அதையும் சலிச்சுக்குவோம். நம்ம கடையிலேயே மாவு வாங்கியிருந்தாலும் அதுலேயும் குருணை இருக்கும். அதனால் சலிச்சு சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு, அதாவது மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை அரைச்சிட்டு அதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவு, அதாவது நம்ம இட்லி தோசைக்கு போடுற வெள்ளை உளுந்தை வந்து நான் வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த மாவை ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துறேன். நீங்கள் ரெண்டு கப் மூணு கப் எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டேபிள் ஸ்பூனோட அளவை அதிகம் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் சலிச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன்லேயே கொஞ்சமாக எடுத்து வீடியோவில் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. அதை எடுத்து ஓமம், இதை வந்து கையில் நல்லா கசக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இது போல் உள்ளங்கையில் வச்சு ஒரு கசக்கு கசக்கிட்டிங்கன்னா அதை வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறேன். அதாவது ஆயில் வந்து நம்ம சமையல் ஆயில் வந்து சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் நெய், நீங்கள் பட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் சேர்த்து தான் செய்கிறேன். இப்போது இந்த முறுக்குக்கு தேவையான அளவு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மாவெல்லாம் ஒன்று போல் கலந்து வரணும். அது அது மாதிரி இது போல் ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். எங்காச்சும் கட்டி இருந்தாலும் சரி நல்லா உடச்சுட்டுட்டு கலந்துக்கோங்க. இது மாதிரி பாருங்கள், எல்லாம் கலந்துட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா பிடி வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம சாப்பிட்டா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
மாவு வந்து ஹார்டாக இருக்கவே கூடாது, நல்லா சாஃப்டாக வரணும். அதனால் நல்லா கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து நல்லாவே சாஃப்டாக வந்துடும். நம்ம ஒரே அளவு தண்ணி ஊற்றிருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துட்டு தான் நல்லா பிசைஞ்செடுக்கணும். பாருங்கள், நல்லா வந்து இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். அல நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு எடுத்திங்கனாலே தெரியும், கையில் ஒட்டாமல் வரும். அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம உன்னி முறுக்கு புளியிற அச்சு எடுத்துக்கலாம். அதில் வந்து இது போல் ஸ்டார் அச்சா எடுத்துகிட்டு அதில் லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. இதே வந்து முறுக்கு அச்சில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அதுக்குள்ளேயே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முறுக்கு மாவு எடுத்து நம்ம முறுக்கு அச்சில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இல்லை அரிக்கரண்டி இல்லை அப்படின்னா இது போல் ஒரு தட்டு எடுத்து பின்னாடி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முறுக்குகளாக சுற்றிக்கலாமுங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்திங்கனாலே தெரியும். இது போல் ஒரு தட்டில் குப்புரை கவுத்திட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் முறுக்கை சுற்றி விட்டுருவோம். நம்ம முறுக்கு சுற்றுறதுக்கு முன்னாடியே கடாயில் வந்து ஆயில் ஹீட் பண்ணிக்கணும். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். நல்லா ஹீட்டான பிறகு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி தீயில முறுக்குல வேக விட்டு எடுக்கணும். பாருங்கள், சுற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. நம்ம முறுக்கை வந்து அதில் சேர்த்துருவோம். இப்போ இதே தீயிலேயே முறுக்கை வந்து பொரிச்செடுக்கணும். தீயை அதிகம் பண்ணிட்டிங்கன்னா முறுக்கு வந்து ரொம்ப செவந்து கரிஞ்சிரும். அதனால் நம்ம மீடியம் வச்சோம்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஆனால் முறுக்கு போடையில் மட்டும் எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். பாருங்கள், அவ்வளோதான். திருப்பி போட்டுடலாம். ரொம்ப செவக்க விட்டுறக்கூடாது. லேசாக செவந்தாலே நம்மளுக்கு முறுக்கு வந்து பதமாக வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொதி அடங்கிரும். கொதி அடங்கினாலே முறுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே நல்லா மொறு மொறுன்னு அருமையான முறுக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம சேனலில் அவல் லட்டு பார்த்திங்கன்னா பொரி உருண்டை, அப்புறம் நம்ம வந்து சீடை ரெண்டுமே செஞ்சுருக்கிறோம். டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள்.